அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி ரெண்டு சிறப்புகள் வந்து சேர்ந்தே இருக்கிறதுனால இது ஒரு சக்தி வாய்ந்த நாளாகவே கருதப்படுது. இந்த நாளில் நம்ம விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யும் போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் வந்து இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி வாழ்வே வந்து வளமாகும் அப்படின்னே சொல்லலாம். இன்று ஜூலை மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி, ஆடி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை நாளுங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றது ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ரெண்டு விசேஷங்கள் இந்த நாளில் நமக்கு இருக்குது. முதலாவது அம்பிகை வழிபாட்டிற்கு உரிய ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையும் நீக்கும், திருமண தடை நீக்கும், குழந்தை பாக்கியத்தை வந்து கொடுக்கும். அதே போல் நாக சதுர்த்தியும் இன்றைக்கி நமக்கு இருக்குது. இது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்களை வந்து நீக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை இருப்பதற்கும், வழக்குகள் ஏற்படாமல் இருப்பதற்கும், குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், சகல காரியங்களும் சித்தி பெறுவதற்கும் இந்த நாக சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப உதவியாக இருக்கும்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த ரெண்டு விசேஷங்கள் குறித்தும் எந்தெந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும் என்பது குறித்து தனித்தனி பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேங்க. மேலும் இன்னைக்கு சூழ்நிலை காரணமாக உங்களால் இந்த வழிபாடு செய்ய முடியவில்லை அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்யணும் என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அதை செய்வதன் மூலமாகவே உங்களுக்கு சகல காரியமும் வந்து சித்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது நீங்கள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சிருந்தாலும் சரி, இல்லை செய்ய முடியாட்டும் சரி, உங்களுக்கு ராகு கேதுவால் எந்த ஒரு தோஷங்களும் வந்து ஏற்படாமல் காப்பாற்றுவோம். தெரிஞ்சும் தெரியாமல் ஏதாவது நீங்கள் தவறுகள் செஞ்சுருந்தீங்க, மேலும் நாகங்களுக்கு ஏதாவது துன்புறுத்தல் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கும்போது அது எல்லாமே உங்களை விட்டு நீங்கவும் உங்களுடைய எண்ணங்கள் யாவும் பூர்த்தியாகவும் ஒரு சிம்பிளான ஒரு மந்திரம் குறித்து சொல்ல போகிறேங்க. இதை நீங்கள் இன்றைக்கி ஒரு முறையாவது சொல்வது சிறப்பான பலனை கொடுக்கும். உங்களுக்கு டைம் கிடச்சிச்சு விருப்பப்படுறீங்க அப்படிங்கும்போது ஐம்பத்தி ஏழு முறை சொல்கிறது இன்னும் நல்லதுங்க. அதனால் உங்களுக்கு சூழ்நிலைக்கு எது வந்து ஒத்து வருதோ அது மாதிரி வந்துட்டு செய்யுங்க. இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹாலில் உட்காந்து தாராளமாக இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். விளக்கு ஏற்றக்கூடாதுங்கிறது மட்டும்தான் விதிமுறை, மற்றபடி மந்திரமெல்லாம் வந்துட்டு நம்ம சொல்லலாம். இது எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராகு காலமே வந்துட்டு சிறப்பு தான். நமக்கு பார்த்திங்கன்னா ராகு காலம்ங்கிறது காலையிலேயே வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் நீங்கள் வேறு எந்த நேரத்தையும் நீங்கள் பார்க்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. எந்த நேரத்தில் வேணாலும் இரவுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதைய சொல்லி பலனடையலாம். ஏன்னா இன்று இரவு வரைக்குமே நமக்கு இந்த நாக சதுர்த்திவானது இருக்குது. சரிங்களா? இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த தண்ணீருக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் இன்றைக்கி திங்கட்கிழமை நாளாக இருக்குது. திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நாள். அவருக்கு உரியது அப்படின்னு பார்க்கும்போது பால், நீர், அரிசி இது எல்லாமே வந்துட்டு சொல்லலாம். அதனால் நம்ம நீர் வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். சுத்தமான குடிக்கக்கூடிய தண்ணீரை இந்த பரிகாரத்துக்கு நம்ம எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ இந்த தண்ணீரை எடுத்துட்டு ஒரு விரிப்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா மந்திரம் சொல்லும்போது வெறும் தரையில் உட்காந்துட்டு சொல்லக்கூடாது. அதனால் பாயோ பெட்ஷீட்டோ ஏதாவது ஒன்று எடுத்து வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி இதை போட்டுட்டு அதில் வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணீர் வந்துட்டு நீங்கள் வெடிச்சு பிடிச்சிக்கணும். அதாவது நல்லா வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு சிரமமாக இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் முன்னாடி கூட வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் சொல்கிறதையெல்லாம் வந்து இது உட்கரகிச்சுக்கும். அதுக்காக தான் நம்ம பக்கத்துலேயே இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கிறது. இப்போது நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. மனசில் எந்த ஒரு கஷ்டங்களையும் சஞ்சலங்களையும் போட்டு வச்சிட்ருக்காதீங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ண பிறகு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். பொறுமையாக வந்து சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரமானது ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன்.
ஓம் ரூப பிரபவம் நமக, ஓம் சாரும் கேவும் நமக, ஓம் சரவும் பரவும் நமக, ஓம் நையும் மெய்யும் நமக, ஓம் ஜகமும் புறமும் நமக, ஓம் காலத்தி மேலத்தி நமக, ஓம் ஜாலும் மேலும் நமக, ஓம் நகுடத்தி பெகுடத்தி நமக, ஓம் சரகத்தி பாபத்தி நமக, ஓம் சரசாலி பிரசாலி நமக. ஓம் ஓம் ஓம்.
இதுதாங்க ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். இதை வந்து நீங்கள் புற்று இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு அங்கே கூட நீங்கள் புற்றுக்கு பால் ஊற்றிட்டு மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கேயே உட்காந்து சொல்கிறதும் வந்து சிறப்பு. நம்மளால் அந்த மாதிரிலாம் போக முடியலங்கும்போது பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு அங்கே வந்து உட்காந்து சொல்லலாம். பூஜை அறைக்கும் போக முடியாதவங்க இது போல் தண்ணீரை வந்துட்டு கையில் அல்லது பக்கத்தில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்கிறது சிறப்பு. இன்னும் அற்புதமான பலன் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஐம்பத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை இந்த மாதிரி சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது சொல்லி முடிச்சுட்டு மனதார நீங்கள் வந்து காலையில் ஒரு வீடியோவில் ஒரு எழுத சொல்லியிருந்தேன். அது வந்து நாகங்களுடைய பெயர்கள். அதை நம்ம இன்றைக்கி பயன்படுத்தினோம்னாவே நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த பெயர்களை நீங்கள் சொல்லி எங்களை வந்து மன்னிச்சிருங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணியிருந்தால் அதை வந்து மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு சிப் பண்ணி குடிங்க.
இப்போ உங்கள் கணவருக்கும் இது போல் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் சோதனையாக இருக்குது அப்படிங்கும்போது அவர்கிட்டையும் இதை வந்து சொல்லுங்கள். அவர் ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு இதே மந்திரத்தை இதே மாதிரியே தண்ணீரை வச்சுட்டு சொல்லட்டும். பிறகு அந்த தண்ணீரை வந்து குடிக்கட்டும். இப்போ குழந்தைங்க இதை வந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்களுக்கு மந்திரங்கள் சொல்கிறது வந்து சிரமமாக இருக்கும் இல்லையா? அதனால் நாமே வந்து ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி தண்ணீரை வந்து உருவேற்றிட்டு அதன் பிறகு குழந்தைங்களுக்கு இதை நம்ம குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம். அதனால் கணவன் மனைவி குழந்தை எல்லாருமே வந்துட்டு இதை தாராளமாக செய்யலாம். அற்புதமான பல நல்ல நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இனி சுமூகமாக வந்து நடக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.